ரோடு இருந்தா டிராபிக் இருக்கும், மனுஷன் இருந்தா சிக்கல் இருக்கும், குடும்பம்னா சண்டை இருக்கும். எல்லாத்தையும் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகணும். அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. சிரமம், சிக்கல், பிரச்சனை. குட் மார்னிங்கா. சிரமம், சிக்கல், பிரச்சனை இல்லைன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாதுல்ல. எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு விட நாளைக்கு நல்லா இருப்போம். நம்பிக்கை தான் வாழ்க்கை.
என்னன்னு கேளு.
எடுத்து வாங்கயா, வாங்க, ஒரு வண்டியா வாங்க, ஒரு வண்டியா வாங்க. விட்டு கொடுங்க, அவ்வளவுதான். அம்மாட்ட விட்டு கொடுக்கணும், அப்பாட்ட விட்டு கொடுக்கணும், கட்டின சம்சாரத்திட்ட காலம் பூரா விட்டு கொடுக்கணும். அடுத்தவங்க முன்னாடி சம்சாரத்தை விட்டு கொடுக்க கூடாது. நிறைய இருக்கு. வாங்க, பொறுமையா வாங்க, வாழ்க்கை அருமையா இருக்கும். வாங்கய்யா, என்னையா கொண்டு போக போறோம்? இருக்கிறத வச்சு வாழ்ந்தா போதும். எடுத்து வாப்பா செந்தாமரை வண்டி. அடுத்த சிக்னல் மூவ் பண்ணுங்க. டிராக்டருக்கு பின்னாடி மூவ் பண்ணி போங்க சார். நின்றுக்குவாங்க, போங்க போங்கய்யா. அடுத்த சிக்னல் வாங்க, எடுத்து வாயா. வாங்க வாங்க, டிராக்டருக்கு முன்னாடி வாங்க, வாங்க வாங்க, ஏறி வாங்க. ஓடியா, டிராக்டர் எடுத்து வாப்பா, ரைட்ல ஏறி வாயா. லாரி கொஞ்சம் நின்று வாப்பா, கொஞ்சம் நின்று வாட்டர் சப்ளை அந்த வண்டி போட்டோம். எல்லாமே ஈஸியா கிடைச்சா எதுக்கியா வாழ்க்கை? போராடணும், ஜெயிக்கணும். உலகத்துக்கு வரும்போது வெறுங்கையோட வரணும். போகும்போது வீடு வாச காரு வண்டி நகை நட்டெல்லாம் சேர்த்துட்டு வணக்கம் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் தான் திறமை. வாங்க, கஷ்டம் சிரமம் இல்லைன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. வாங்க, எடுத்து வாப்பா. வசதியா வாழணும்னா வசதியா உழைக்கணும். எடுத்து வாங்க ஐயா, மூவ் பண்ணுங்க, ரிலாக்ஸா வாங்க. ஓடி ஐயனாரு வாப்பா தம்பி, மூவ் பண்றா, ஓடு வாங்க, எடுத்து வாங்க. எதை பத்தி கவலைப்படவே கூடாது. உடம்ப நல்லா வச்சுக்கணும், குடும்பத்தை ஆனந்தமா இருக்கணும். குட் மார்னிங், வாங்க.